Kumbakkarai அருவி பெரியகுளத்துக்கு அண்மையில் அமைந்துள்ளது. பெரியகுளத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இப்பகுதி இயற்கைச் சூழலில் உள்ள இந்தியாவில் சுற்றுலாத்துறைகளில் ஒன்றாக இப்பகுதி திகழ்கின்றது. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி கொடைக்கானல் வெள்ளகவி பெரியகுளம் நடைபாதையில் அமைந்துள்ளது. கொடைக்கானல் மலையில் இருந்து உருவாகும் நீரூற்று மலையடிவாரத்தை அடைகிறது. இவ்விடம் கும்பக்கரை எனப்படுகின்றது. இன்றைய கும்பக்கரை சுற்றுலா தலமாக ஒரு காலத்தில் நீர்வீழ்ச்சிகளைக் கொண்ட காடாகவே இருந்தது. அந்த நாட்களில் பெரியகுளத்தைச் சேர்ந்த பணக்கார தொழிலதிபரும் பவானி கிருஷ்ணா விலாஸ் ஹோட்டலின் உரிமையாளருமான திரு கே. செல்லம் ஐயர் கும்பக்கரை நீர்வீழ்ச்சியை குற்றாலம் போன்ற சுற்றுலா தலமாக மாற்ற விரும்பினார். 1942ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று அந்த பகுதியில் ஆடை அலங்கார அறைகள், படிக்கட்டுகள் மற்றும் குளியல் தளங்களை தனது சொந்த செலவில் கட்டினார். கும்பக்கரை நீர்வீழ்ச்சி விரைவில் ஒரு சுற்றுலா தலமாக மாறியது. இன்றைய கும்பக்கரை இன்னும் அவரது பெயரை பேசுகிறது. கும்பக்கரை நீர்வீழ்ச்சியில் உள்ள கல்வெட்டு அருவிகளுக்கு அவர் அளித்த பங்களிப்பை பற்றி பேசியிருக்கிறது. இந்த அருவிகள் இரண்டு நிலைகளை கொண்டுள்ளன. முதல் கட்டத்தில் புலி, யானை, பாம்பு போன்ற காட்டு விலங்குகளின் பெயரிடப்பட்ட பெரிய பாறை பள்ளங்களில் தண்ணீர் தேங்குகிறது. பின்னர் பாம்பார் நதிடோட் 5 கிலோமீட்டர் பாய்ந்து இரண்டாவது கட்டத்திற்கு சென்று பிரதான அருவியாக விழுகிறது. கொடைக்கானல் மலைகளில் உருவாகும் இந்த நீர் பாறைகள் வழியாக பாய்ந்து இறுதியாக மலையடிவாரத்தை அடைகிறது. இந்த இடம் கும்பக்கரை என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டு முழுவதும் தண்ணீர் பாய்கிறது. ஆனால் மழைக்காலங்களில் வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும். இப்பகுதியில் உள்ள மாட்சிநாயக்கன், வீரபுத்திரன், பைரவன், பூதநாட்சி, செழும்புநாட்சி, சோத்துமாயன், சின்ன அண்ணன், கருப்பணசாமி ஆகிய வன தெய்வங்கள் இங்குள்ள கரையில் கும்பலாக கூடுமாம். அதனால் இது கும்பல்கரை என்று முன்னர் அழைக்கப்பட்டதாம். இந்த கும்பல்கரையே இன்று கும்பக்கரை என்று மருவியதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். கும்பக்கரை நீர்வீழ்ச்சி பகுதியில் இந்த நீர்வீழ்ச்சி தவிர தண்ணீர் செல்லும் தடங்களில் உள்ள வழுக்குப்பாறை, யானை கெஜம், உரல் கெஜம், பாம்பு கெஜம் என்று அழைக்கப்படும் பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் நீராடி மகிழ்கின்றனர். இந்த தண்ணீர் தடப்பகுதிகளில் சில இடங்களில் குளிப்பது ஆபத்தானது என்று தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பெரியகுளத்திலிருந்து 6 7 1 PM 3:30 PM 4:30 PM பேருந்து உள்ளது. தங்கும் மாளிகை அங்கே இல்லை.